ஹாய் ஹலோ வணக்கம். கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சாச்சு. ஸோ நாங்கள் பொண்ணு மாப்பிள்ளையை கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு அப்படியே நாங்களும் ஊருக்கு கிளம்பிட்டோம். இந்த ஆரத்தி எடுக்கும்போது வந்து மாப்பிள்ளை வந்து காசு கொடுக்கறதெல்லாம் அந்த காலத்துலேருந்து நடக்கிற ஒரு விஷயம். ஸோ நம்மளுக்கு காசு கிடைக்குதுடா அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் ஹாப்பியாக இருப்போம். நீங்களும் இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை ஆரத்தி எடுக்கும்போது காசு இல்லாமல் வேறு ஏதாவது பொருள் கொடுக்கணுன்ற பழக்கம் இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். நாங்களும் அப்படியே ஊருக்கு போகிற வழியில் ஈவினிங் வந்து கொஞ்சம் டீ குடிக்கலாம் ஒரு மாதிரி. என் ஹஸ்பண்ட்லாம் நடுவில் வண்டியை நிறுத்திட்டு கொஞ்சம் நேரம் தூங்கவே செஞ்சுட்டாரு. செம்ம டயர்ட் கல்யாணத்தில். ஸோ அதனால் அங்கே வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க ஆவின்னு ஒரு அண்ணா அழகாக சூப்பராக க்ரியேட்டிவாக அழகாக வரைஞ்சிட்டு இருந்தார். எனக்கு அதை பார்க்கவே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதையுமே கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு அப்படியே நாங்களும் நைட்டு வீட்டுக்கு வந்தோம். kavin வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்தில் தூங்க ஆரம்பித்தது. அவன் மட்டும் தூங்கிட்டே இருக்கான். ஸோ அவ்வளோ நேரம் தூங்கிட்டே இருந்தான். நைட்டு வந்து ஹோம்ஒர்க்லாம் எழுதி முடிச்சுட்டு தான் நாங்கள் படுத்தோம். ஸோ ஊருக்கு வந்து ஸ்கூல் முடித்தோடனே கிளம்பியாச்சு. அதனால் ஹோம்ஒர்க் எதுவுமே கம்ப்ளீட் பண்ணல. தங்கப்புள்ள உட்காந்து க்யூட்டாக அழகாக எழுதிட்டு இருந்தா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.